வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களில் ஒன்றான புறநானூறு என்ற புறநூலிலிருந்து 308வது பாடலை இந்த பதிவில் பார்க்கலாம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் வாகைத்திணை சார்ந்த பாடல். வாகைத்திணை அப்படின்னா வாகைப்பூவை சூடி பகைவரை வெல்லுதல், அதுதான் வாகைத்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாடல் அமைந்த துறை மூதின் முல்லை. மூதின் முல்லைனா என்ன அர்த்தம் அப்படின்னா மறவர்க்கு அல்லாமல், மறவர்னா வீரர்கள், அந்த வீரர்களுக்கு அல்லாமல் அந்த வீரக்குடியில் பிறந்த பெண்டிற்கும் அமைந்த வீர மேம்பாடு. அதாவது அந்த வீரர்களுக்கு மட்டும் இல்லாமல் அந்த வீரர் குலத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் அந்த வீரம் உண்டு அப்படின்னு அதனுடைய சிறப்பை சொல்லக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டது தான் இந்த பாடல். இந்த பாடல் வந்து கோவிற்கிழார் பாடியிருந்தாலும் ஒரு பெண் பாடுவது போல, ஒரு பெண் வந்து பார்த்து சொல்லுவது போல, போர்க்கள காட்சியை கண்டு சொல்லுவது போல அந்த அமைப்பில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னு பார்த்தா, பொன்வார்ந்தன்ன புரி அடங்கு நரம்பின் மின்னேர் பச்சை மிங்கிற்றுக்குரர் சீரியாழ் நன்மை நிறைந்த நயவரு பாண சீரூர் மன்னன் சிறியிலை எஃகம் வேந்து ஊர் யானை ஏந்து முகத்ததுவே வேந்து உடன்று எரிந்த வேலே என்னை சாந்து ஆர் அகலம் உளம் கழிந்தன்றே உளம்களி சுடற்படை ஏந்தி நம் பெருவிரல் ஓச்சினன் துறந்த காலை மற்றவன் புன்தலை மடப்பிடி நாண குஞ்சரம் எல்லாம் புற கொடுத்தனவே அப்படின்னு ஒரு 11 வரிகளில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த பொன்வார்ந்தன்ன புரியடங்கு நரம்பின், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, பொன்வார்ந்து அப்படின்னா பொன் கம்பி மாதிரி, அதாவது தங்கத்தில் இருக்கக்கூடிய கம்பி மாதிரி நல்லா முறுக்கிய நரம்பு, மின்னல் போன்ற தோல், வண்டினுடைய இசை போன்ற இசை உடையது சின்ன யாழாம். அந்த யாழை பற்றி சொல்கிறாங்க. அப்படி அந்த யாழை வைத்திருக்கக்கூடிய புலமை அமைந்த விரும்பத்தக்க பாணனே அப்படின்னு ஒரு பாணன்கட்ட ஒரு பெண் சொல்லக்கூடிய வகையில் அந்த பாட்டு ஒரு போர்க்கள காட்சியை பற்றி சொல்லக்கூடிய காட்சி. அதாவது அந்த முதல்ல யாழை பற்றி சொல்கிறாங்க. அந்த யாழ் எப்படி இருக்குதா, பொன்கம்பி போன்ற முறுக்கிய நரம்பாமா. அந்த யாழினுடைய நரம்பு பார்த்தீங்கன்னா இப்போ தங்கத்திலான கம்பி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குதான். அந்த யாழில் இருக்கக்கூடிய தோல் பார்த்தீங்கன்னா மின்னல் மாதிரி இருக்குதான். அது மட்டும் அதனுடைய இசை பார்த்தீங்கன்னா வண்டினுடைய இசை, வண்டு முரளும் இல்லையா, அந்த ஒளி எழுப்பும் இல்லையா, அது மாதிரி இருக்குதான். அப்படிப்பட்ட எல்லாரும் விரும்பக்கூடிய பாணனே சிற்றூர் மன்னனின் சிறிய இலை வடிவாய் அமைந்த வேல். ஒரு சின்ன ஊர், அதுக்கு அரசனாக இருக்கக்கூடிய அந்த அவனுடைய வேல் எப்படி இருக்குதுன்னா இலை வடிவத்தில் அமைந்தது. அந்த வேல் வந்து பார்க்கறதுக்கு அந்த இலையுடைய சேஃப் அமைப்பில் இருக்குது. பெரிய வேந்தன் ஏறி வந்த யானையினுடைய நெற்றியில் பட்டு தங்கியது. அது ஒரு சிற்றரசன் என்ன பண்ணுறான்னா தன் கையில் இருக்கக்கூடிய வேலை எடுத்து எறினா அது எங்கே படுது அப்படின்னா பெரிய வேந்தன் ஏறி வந்த யானையினுடைய நெத்தியில் போய் அந்த வேல் வந்து பட்டுருது. உடனே அந்த பெரிய வேந்தன் என்ன பண்ணுறான் தெரியுமா? அந்த பெரிய வேந்தன் என்ன பண்ணுறான், தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய வேலை எடுத்து வீசுறான். அப்போது அது வந்து எங்கே விழுகுது அப்படின்னா, என்னுடைய தலைவன் அவனுடைய சந்தனம் அப்பிய மார்பிளை வந்து ஊடுருவிருச்சு. அப்போது இந்த சின்ன அரசன் வீசின அந்த வேல் அந்த பெரிய அரசனுடைய யானை நெற்றியில் போய் தங்கிருச்சு. அந்த பெரிய அரசன் வீசின அந்த வேல் இந்த சின்ன அரசனுடைய சந்தனம் அப்பிய மார்பிளை, என்னை தழுவிய அந்த மார்பிளை வந்து அப்படியே தச்சு அப்படியே நிற்கிது. உடனே என்ன பண்ணான் தெரியுமா? இந்த சின்ன அரசன் தன்னுடைய மார்பில் இருந்த அந்த வேலை உருவி அந்த ஒளி அமைந்த அந்த வேல், நல்ல பிரகாசமாக இருக்கக்கூடிய வேலை பிடுங்கி எடுத்து நம் வலிமை அமைந்த தலைவன் ஓங்கி எறிய அப்படியே பகைவேந்தனுடைய ஆண் யானைகள், அந்த பகை அரசனுடைய ஆண் யானைகள் எல்லாம் அப்படியே பயந்துக்கிட்டு ஓடுதான். அந்த பெண் யானைகளெல்லாம் வெட்கப்பட புறம் கொடுத்து ஓடின பெண் யானைகளே பார்த்துட்டு வெட்கப்படுற மாதிரி ஆண் யானைகள்லாம் பயந்து ஓடியது அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள் கொடுத்துருக்காங்க. இன்னொரு வகையில் அந்த பாடலை சொல்லும்போது எப்படி சொல்கிறாங்கன்னா, பாணனே, இந்த சிறந்த ஊர் மன்னனின் கைவேல் பகையரசன் ஏறி வந்த யானையினுடைய முகத்தில் உள்ளது. இது இன்னொரு உரையாசிரியர் கொடுத்த பொருள். இப்போ நம்ம ரெண்டு உரையாசிரியருடைய பொருளை எடுத்துக்கிறோம், ரெண்டு ஆசிரியர்கள் கொடுத்த விளக்கத்தை. இப்போ நம்ம முதல்ல சொன்னது ஒரு உரையாசிரியர் சொன்ன விளக்கம். இன்னொரு உரையாசிரியர் என்ன சொல்கிறார்? உரையாசிரியர்னா பாட்டுக்கு விளக்கம் எழுதக்கூடிய சான்றோர் பெருமக்கள் தான் உரையாசிரியர்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தர் எப்படி விளக்கம் கொடுக்குறார் அப்படின்னா, ரெண்டுமே எழுதலாம், நமக்கு எது பிடித்தமானதோ அதை எழுதிக்கலாம். பாணனே, இந்த சிறந்த ஊர் மன்னனின் கைவேல் பகையரசன் ஏறி வந்த யானையின் முகத்தில் இருக்கு. அந்த பெரிய வேந்தன் கோபத்தில் இருந்த வேல் என்னுடைய இறைவனுடைய மார்பகத்தை, அதாவது என்னை தழுவிய, என்னை தழுவுனா அந்த ஒரு பெண் பாடுற மாதிரி இருக்கிறது தானே சொன்னோம். கோவிற்களார் தான் எழுதுனது, இருந்தாலும் ஒரு பெண் பாடின மாதிரியான அமைப்பெல்லாம் அந்த பாடல் அமைந்திருக்கிறது. அப்போது இந்த சிறந்த மன்னனுடைய கைவேல் பகையரசனுடைய யானையினுடைய முகத்தில் போய் அந்த வேல் வந்து பதிஞ்சிருக்கு. அந்த பெரிய வேந்தன் சினந்து கோவப்பட்டு இருந்த வேலோ என்னுடைய தலைவனாகிய இந்த அரசனுடைய மார்பகத்தை, என்னை தழுவிய சாந்து சந்தனம் பூசப்பட்ட பரந்த மார்பை ஊடுருவி சென்றது. உடனே இந்த அரசன் என்ன பண்ணான் தெரியுமா? மார்பில் தைத்த வேலை மனசுல சந்தோஷத்தோட பிடுங்கி கை கொண்டு உயர்த்திக்கிட்டு அவன் போரிடுறான். அப்போ போரிடும்போது அந்த பெரிய பகை வேந்தனும் மேலேருந்து கீழே விழுந்துடுறான், இறந்து விழுகிறான். அவனுடைய யானைகள் எல்லாமே ஓடுது பயந்துக்கிட்டு. அந்த பெண் யானைகள்லாம் கண்டு வெட்கப்படுமாறு அந்த ஆண் யானைகள்லாம் புறமுதுகிட்டு எப்படி பயந்துட்டு ஓடுவாங்க வீரர்கள், அந்த மாதிரி ஓடுது. என்னுடைய தலைவனுடைய ஆண்மை அதோ பாராய். அப்போது என்னுடைய தலைவனுடைய ஆண்மை எவ்வளவுக்கு சிறப்பானதாக இருந்திருக்கிறது, எந்த அளவுக்கு அவன் வந்து போர்க்களத்தில் சிறந்தவனாக இருக்கிறான் என்பதை பாருங்க அப்படின்னு சொல்லி மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு.
பாடலை மறுபடியும் ஒருக்கா நம்ம பார்க்கலாம். பொன் வார்ந்தன்ன புரி அடங்கு நரம்பின் மின்னேர் பச்சை மிங்கிற்று குரல் சீரியால் நன்மை நிறைந்த நயவரு பாண சீரூர் மன்னன் சீரிழை எஃகம் வேந்தூர் யானை ஏந்து முகத்ததுவே. வேந்துடன் எரிந்த வேலே என்னை சாந்தார் அகலம் உளம் கழிந்தன்றே. உளம் களி சுடற்படை ஏந்தி நம் பெரு விரல் ஓச்சினன் துறந்த காலை மற்றவன் புன்தலை மடப்பிடி நாண குஞ்சரமெல்லாம் புறங்கொடுத்தனவே. இதில் குஞ்சரம் அப்படின்னா யானைகள் அப்படின்னு அர்த்தம். அந்த ஒவ்வொரு சொல்லுக்கும் விளக்கம் பார்க்குறப்போ இந்த குஞ்சரம் அப்படிங்கிறது யானை அப்படிங்கிற அந்த ஒரு பொருளை இந்த இடத்துல தருது. அதாவது இந்த இடத்துல வந்து ஒரு பெண் வந்து பாணனை பார்த்து சொல்லுகிறாள். பாணன் அப்படின்னா நமக்கு தெரியும், யாழ் வைத்து பாடக்கூடியவனைத்தான் பாணன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த பாணர்கள்லேயே சிறிய பாணன் பெரிய பாணன் ரெண்டு வகை உண்டு. சிறிய யாழை வைத்து பாடக்கூடியவன் சிறுபாணனும், பெரிய யாழை வைத்து பாடக்கூடியவன் பெரும்பாணனும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருப்பாங்க. அதில் இந்த பாணனை பார்க்குறப்போ இவன் வந்து ஒரு சிறு பாணன் மாதிரி தான் தெரியுது. அப்போ ஒரு பாணன்கிட்ட சொல்லக்கூடிய வகையில் ஒரு பெண் ஒருத்தி தனக்கு பிடித்த அந்த தலைவனுடைய அந்த போர்க்கள நிகழ்வு, அந்த போர்க்களத்தில் எந்த அளவுக்கு சிறப்பான முறையில் செயல்பட்டான் அப்படிங்கிற அதை சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அதாவது அந்த சின்ன அரசனாக இருந்தாலும் அந்த பேரரசனுடைய யானையை தாக்கினான். அப்போது அந்த யானையினுடைய நெற்றியில் இந்த சிற்றரசன் வீசிய அந்த வேல் போய் தைத்தது. அதே நேரத்தில் அந்த பேரரசன் என்ன பண்ணுறான், யானை மேலேருந்து அவன் வேல் எடுத்து வீசுகிறான். அது வந்து இந்த சிற்றரசனுடைய மார்பிள் வந்து பாய்ந்தது. அப்போ மார்பிள் பாய்ந்தப்போ கூட அந்த அந்த அரசன் என்ன பண்ணலை, அந்த சிற்றரசன் வந்து கொஞ்சம் கூட பயப்படலை. தன்னுடைய மார்பிள் கிடந்த வேலை உருகி அந்த யானையின் மீது தாக்கினான். அப்போ அந்த அரசனும் வீழ்ந்தான். யானைகளும் அந்த பெண் யானைகள் வெட்கப்பட அந்த ஆண் யானைகள்லாம் ஓடின அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.